வசனத்தை வைத்து ஒரு மனிதனை தவறா வழிநடத்த முடியுமா முடியாதா? அங்க சாத்தான் சொல்றானா வந்து. இப்போ இதுக்கு இயேசு கிறிஸ்து என்ன பதில் கொடுத்தாரு? உன் தேவனாகிய கர்த்தரை நீ என்ன பண்ணக்கூடாது? சோதித்து பார்க்க கூடாது. எங்க இருந்து கொடுத்தாரு இந்த வசனத்தை? அதே உபாகமம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல இருந்து எடுத்து பேசுவார். பாருங்க, மீண்டும் என்ன பண்றாரு? அதே ஒரே புஸ்தகம், ஒரே கல்லை தான் பயன்படுத்தினே வர்றார். சரி, இப்போ சாத்தான் என்ன பண்றாருன்னா, இது உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம் வசனம். நோவா காலத்துல நான் எப்படி தேவ தூதர்களை என் பக்கம் திருப்பினேன், உங்களுக்கு ஒரு சாம்பிள் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு, வாங்கோ இந்த ராஜ்யங்கள்லாம் பாரு, எல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இதெல்லாமே என்ன பண்ற, உனக்கு எல்லாமே நீங்க எடுத்துக்கோ, ஒன்னே ஒன்னொண்டி பண்ணிடு, என்ன விழுந்து காலை பணிந்து கொள்ளு, இது எல்லாமே எனக்கு கொடுத்துரு. நீ இப்பதான் கிறிஸ்துக்கு ரொம்ப கோவம் வந்துட்டுக்குது, அப்பாலே போ சாத்தானேன்ட்டு இப்ப திட்டுறாரா. இங்க திறந்து என்ன பண்ணு, நீ போ, யாரை மட்டும் பணிந்து கொள்ளணும், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, அவரை மட்டும் என்ன பண்ணு, அவரை மட்டும் பணிந்து கொள்ளுன்னு சொல்லி மீண்டும் கிறிஸ்து எதை தான் எடுத்து பேசுறாரு? மீண்டும் அதே வசனம், அதே வசனம். அப்ப இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு முறையும் சாத்தானை ஜெயிப்பதற்கு பயன்படுத்தின ஆயுதம் எது? இப்ப இயேசு கிறிஸ்துக்கு வசனம் எல்லாம் ஞாபகம் இருந்தது, பயன்படுத்திட்டாரு. நமக்கு சோதனை வருது, நமக்கு தான் வசனமே தெரியாதே, அப்ப எப்படி பயன்படுத்துறது? அதனால தான் தோத்து தோத்து போய் இருக்கிறோமா. வசனம் இருக்கணுமா உள்ள, வசனம் இருந்தால் ஜெயிக்க முடியும். இதை எபிரேயர்ல பவுல் சொல்றார், வாசிக்கலாம், எப்படி ஜெயிச்சாரா பாருங்களேன். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும்.
எப்படி அழிக்கிறதுக்கு அவர் திட்டம் போட்டாருன்னு பாத்தீங்கன்னா, எப்படி தம்முடைய மரணத்துல சாத்தான் அழிக்க முடியும்? என்னோட மரணத்துல எப்படி சாத்தான், கிறிஸ்தோட மரணத்துல எப்படி சாத்தான் அழிக்க முடியும்? இப்போ சாத்தானு மரணத்துக்கு அதிபதியா இல்லையா? மரணம் யாருக்கு வரணும்? தப்பு செய்தவர்களுக்கு. தப்பு செய்யாதவர்களுக்கு மரணம் வந்துச்சுன்னா அது சரியா? சரியில்லை. அப்ப மரணம் வந்ததுன்னா யார் தண்டிக்கப்படணும்? மரணத்துக்கு அதிபதியானவன் தண்டிக்கப்படணும். தவறே செய்யாத கிறிஸ்துவுக்கு மரணம் வந்ததுனால அந்த மரணத்துக்கு அதிபதியா இருக்கிற சாத்தானும் தண்டிக்கப்படுகிறான். இதுவும் தேவனோட நீதியா, தேவனோட திட்டமா. இப்போ இந்த வசனத்தை நல்லா கவனிச்சீங்கன்னா, நமக்காக நம்ம மேல வைத்த அன்புனால கிறிஸ்து மாம்சத்தில் வந்தாராம் நம்ம கிட்ட. கரெக்டா? இப்போ கிறிஸ்து மேல் நம்ம அன்பு வச்சிருக்கிறோன்றது உண்மையானா அவரை சந்திக்கிறதுக்கு ஆவியில் நம்ம போனோம். எப்ப நடக்கும்? உயிர்த்தெழுதல்ல நடக்கும். ஒருவேளை நாம் முதலாம் உயிர்த்தெழுதல் சபையாக மாறினா மட்டும் தான் நடக்கும். இதுதான் நாம் கிறிஸ்து மேல் காமிக்கிற அன்பு. அப்படி அந்த அன்பு இல்லைன்னா அவரை நாம் போய் சந்திக்கவே முடியவே முடியாது. இப்ப நம்ம என்ன பார்த்துட்டோம்னா, பழைய ஏற்பாட்டுல நடந்த ஒரு சின்ன சரித்திரம், தாவீது, அப்புறமா தாவீதுக்கு கிறிஸ்து பார்த்துட்டோம். இப்ப நமக்கு என்ன இதுல